வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 ஓம். அண்ணாமலையில் அனலானாய் ஆனை காவில் புனலானாய் மண்ணாய் காஞ்சியில் மணக்கின்றாய் மகாளகஸ்தியில் காற்றானாய் விண்ணாய் தில்லையில் விரிகின்றாய் விந்தைகள் பலவும் புரிகின்றாய் எண்ணாதேனோ இருக்கின்றாய் எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம். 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 தக்கன் அழிக்க தலை கொய்தாய் தருமிக்கெனவோர் கவி செய்தாய் திக்குகள் எட்டும் கை கொண்டு திருவிளையாடல் புரிகின்றாய். முக்கண் கொண்ட உருவானாய் மூலன் தனக்கு குருவானாய் எக்கண் கொண்டு என்னை பார்ப்பாய் எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். பித்தன் என்றோர் பேர் கொண்டாய் பிள்ளை கரிமேல் பசி கொண்டாய் உத்தமி தன்னை இடங்கொண்டாய் உலகை காக்க விடமுண்டாய். சித்தம் பலத்தில் நடங்கொண்டாய் சித்தர்கள் உளத்தில் குடிகொண்டாய் எத்தனையோ முறை தொழக்கண்டாய் எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். கங்கையில் பாவம் கழிக்கின்றாய் காசியில் மோகம் அளிக்கின்றாய் திங்களை தலையில் சூடுகின்றாய் தீயாய் கயவரை சுடுகின்றாய். லிங்கமே தத்துவ பொருளானாய் நித்திலம் காக்கும் அருளானாய் எங்குனை காட்டி எனக்கருள்வாய் எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம். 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 சுந்தரன் தன்னை ஆட்கொள்ள சுவடிகை ஏந்தி நீ வந்தாய் தொந்தரவழித்திடும் சூளையினை தந்தபின் அப்பரை ஆட்கொண்டாய். மந்திரி வாதவூரார் தன்னை மரத்தடி குருவாய் ஆட்கொண்டாய். எந்தையே என்னை என் செய்வாய் எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். அரியயன் காணா அடிமுடியை அடியவன் காண அருள்வாயா. கரிமுகன் கந்தன் வளர்மடியில் கனிவுடன் எனக்கிடம் தருவாயா. பரியென நரியினை ஆக்கியவா பரிவுடன் என என்று பார்த்திடுவாய். எரிகிற மனைத்தீ அணைத்திடவே எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். களிநடம் புரிகின்ற காட்சியினை கண்டுளம் மகிழ்ந்திட அருள்வாயா. குளிர்நில ஒளிமுகம் காட்டியந்தன் குறைதனை தீர்த்திட வருவாயா. ஒளியென உளந்தனில் நீ புகுந்து உயிருடன் எப்பொழுதிணைந்திடுவாய். எளியவன் தரும் கவி மகிழ்ந்தேற்று எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். பொன்னும் மணியும் தர கேட்டேன் பொன்னாய் மனதை புடம் போட்டாய். பொன்னும் மணியும் தர கேட்டேன் பொன்னாய் மனதை புடம் போட்டாய். உன்னை காணும் வரம் கேட்டேன் ஊழ்வினை தாண்டி வரச் சொன்னாய். முன்னும் பின்னும் அலைக்கழித்தே மூளா தீ போல் எரிக்கின்றாய். இன்னும் என்னை என் செய்வாய் எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். தொல்லைகள் இன்னும் ஏன் என்றேன் தொடர்ந்திடும் உன் வினை பயன் என்றாய். அல்லல்கள் தீர்த்திட வாவென்றேன் அனுபவி அனுபவி எனச் சொன்னாய். இல்லையோ நீ என பிறர் கேட்டால் எளியவன் எப்படி பதில் சொல்வேன். எல்லையே இல்லா என் இறைவா எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். வினைப்பயன் விதி எனும் பேரில் என்னை விழலுக்கு நீரென ஆக்குவதேன். தினையளவேனும் உன் திருவடியின் திருவருள் காட்டிட தயங்குவதேன். உனை தொழுவோர்க்கொரு துயர் என்றால் உனை தொழுவோர்க்கொரு துயர் என்றால் உனக்கது வழியாம் அறியாயோ. என்னைத் தொடர்ந்திடும் வினை அருந்திடவே எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் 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 சிவ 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 ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.